நமது வேதாகமத்தில் பல மலைகளை பற்றி குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த மலைகளில் பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் நடந்திருக்கின்றது. குறிப்பாக எர்மோன் மலை, கர்மேல் மலை, தாபோர் மலை, கில்போவா மலை, ஏபால் மலை, கெர்சீம் மலை, ஒலிவ மலை, சீயோன் மலை, சீனாய் மலை, மோரியா மலை, ஓர் மலை, நேபோ மலை, சோதோம் மலை, அராரத் மலை, கல்வாரி மலை, இப்படி பல மலைகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோவில் இப்போது நாம் பார்த்த இந்த மலைகளின் சிறப்பம்சங்கள் என்ன, இந்த மலைகளில் வைத்து என்னென்ன காரியங்கள் எல்லாம் நடைபெற்றது, இப்போது இந்த மலை எங்கு இருக்கின்றது, இதன் பெயர் எப்படி மாற்றப்பட்டிருக்கின்றது என்று A to Z காரியங்களை விரிவாக வசன ஆதாரங்களுடன் பார்க்கலாம். நம் Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, ஒருவேளை நமது சேனல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். அந்த காலத்தில் கானான் என்று அழைக்கப்பட்ட இப்போது இருக்கின்ற அந்த பாலஸ்தீன தேசமானது மலைப்பாங்கான ஒரு இடமாக இருக்கின்றது. உபாகமம் 11:11 வசனத்தில், நீங்கள் சுதந்தரிக்கப் போகின்ற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம் என்று இதை குறித்து இஸ்ரவேலர்களுக்கு சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். வடக்கே லீபனோனிலிருந்து கலிலேயா வரை இந்த மலைத்தொடர் நீடிக்கின்றது. கடைசியாக கர்மேல் பர்வதத்தில்தான் இது முடிவடைகின்றது. அதுபோக யெஸ்ரேல் என்கின்ற பள்ளத்தாக்கில் தாபோர் என்கின்ற உயரமான மலை தனித்து நிற்கின்றது. இதை தவிர சமாரியா பட்டணத்தின் பெரும் பகுதியே மலைப்பாங்கானதாகத்தான் இருக்கின்றது. இந்த மத்திய பாலஸ்தீனத்தின் மலைகள் அனைத்தும் கடல் வரை செல்வதில்லை. அவைகள் சரிவாக இறங்கி கடலுக்கும் மலைக்கும் நடுவிலே சமவெளியாக முடிவடைகின்றது. யோர்தானுக்கு கிழக்கு பகுதியில் பல மலைகள் தொடர்ச்சியாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதுபோக இந்த பாலஸ்தீன மலைகளில் பெரும்பாலும் சுண்ணாம்பு கற்கள் நிறைந்திருக்கின்றது. அதுபோக எண்ணற்ற மலை குகைகளும் காணப்படுகின்றது. சரி, இப்போது ஒரு ஒரு மலையாக பார்க்கலாம். முதலாவதாக எர்மோன் மலை. இந்த மலை பாலஸ்தீனத்தின் வடக்கெல்லையாக கருதப்பட்டது என்று உபாகமம் 3:8 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த எர்மோன் மலையின் உயரம் 90232 அடியாகும். இப்போது இந்த எர்மோன் மலை சீரியா நாட்டிற்கும் லீபனோன் நாட்டிற்கும் எல்லையாக அமைந்திருக்கின்றது. கலிலேயா கடலுக்கு வடக்கே 40 மைல் தொலைவில் இருக்கின்ற இந்த மலையை பாலஸ்தீன தேசத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் நாம் பார்க்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த எர்மோன் மலையிலே தனித்தனியே 3 சிகரங்கள் காணப்படுகின்றது. இதுதான் மொத்தமாக சேர்த்து எர்மோன் மலைகள் என்று அழைக்கப்படுகின்றது என்று சங்கீதம் 42:6 வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். இந்த மலை சிகரங்களில் ஒன்றில்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுரூபமானார் என்று மார்க் 9ஆம் அதிகாரம் 2 முதல் 8 வசனத்தில் வருகின்ற சம்பவத்தை வைத்து இந்த இடம்தான் என்று பல ஆராய்ச்சியாளர்கள் கணிக்கின்றனர். இப்போது இந்த எர்மோன் மலை ஜெபெல் எஸ் ஷேக் என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக கர்மேல் மலை பற்றி பார்க்கலாம். இந்த மலையை பற்றி நம் அனைவருக்குமே தெரியும். இந்த கர்மேல் மலை பாலஸ்தீனத்தின் கிழக்கு கடற்கரையில் அமைந்திருக்கின்ற 12 மைல் நீளமான மலைத்தொடர் பகுதியாக இருக்கின்றது. இப்போது இஸ்ரேல் நாட்டின் மூன்றாவது பெரிய நகரமாகிய ஹைஃபா இந்த பகுதியில்தான் அமைந்திருக்கின்றது. இந்த கர்மேல் மலையின் உயரமான சிகரம் 1728 அடி உயரமானதாகும். இந்த மலையில்தான் எலியா தீர்க்கதரிசி பாகாலின் தீர்க்கதரிசிகளுக்கு தைரியமாக சவால் விட்டு வெற்றி பெற்றதை 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். அதுபோக சூனேமியால் மரித்து போன தனது சிறு மகனுக்காக இந்த கர்மேல் பர்வதத்தில் இருந்த எலிசா தீர்க்கதரிசியிடம் வேண்டிக் கொண்டு தேவன் எலிசாவின் மூலமாக அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்பினதை 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 25 முதல் 37 பார்க்கின்றோம். இந்த கர்மேல் மலையில் இருந்த குகைகளில்தான் எலியாவும் எலிசாவும் தங்கியிருக்கின்றனர் என்று 1 ராஜாக்கள் 18:19, 1 ராஜாக்கள் 18:19 42, 2 ராஜாக்கள் 2:25 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இப்போதும் கூட இந்த கர்மேல் மலையில் மலர் செடிகளும் பல வித்தியாசமான பூக்களும் மூலிகை செடிகளும் நிறைந்து காணப்படுகின்றது. இது மேய்ச்சல் நிலமாகவும் இருக்கின்றது. இப்போது இந்த கர்மேல் மலை ஜெபல் மார் எலியாஸ் என்று அழைக்கப்படுகின்றது. மூன்றாவதாக தாபோர் மலை. இந்த தாபோர் மலை கலிலேய கடலுக்கு 11 மைல் மேற்கில் இருக்கின்ற கோன் ஷேப் கூம்பு வடிவ மலையாக இருக்கின்றது. இது 1843 அடி உயரமானதாக இருக்கின்றது. தெபொராளின் துணையோடு பாராக் கானானின் ராஜாவாகிய யாபீனையும் அவனுடைய சேனாதிபதியாகிய சிசராவையும் வெற்றி கொள்ளும்படி தேவன் கிருபை செய்த மலைதான் இந்த தாபோர் மலை என்று நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். சில ஆராய்ச்சியாளர்கள் இயேசு கிறிஸ்து மறுரூபமான மலை இந்த தாபோர் மலைதான் என்று கணிக்கின்றனர். நான்காவதாக கில்போவா மலை பற்றி பார்க்கலாம். கில்போவா மலை என்பதற்கு கொதிக்கும் ஊற்று என்று அர்த்தம். இப்போது இந்த கில்போவா மலை ஜெபேல் பியூக்வா என்று அழைக்கப்படுகின்றது. இது யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கின் அருகில் இருக்கின்ற ஒரு மலை. இந்த மலையில் பெலிஸ்தியரோடு போரிட்ட போதுதான் சவுல் தோற்று போனார். அவருடைய குமாரனாகிய யோனத்தான் இந்த மலையில் வைத்துதான் கொல்லப்பட்டார். கடைசியில் சவுல் இறுதியாக தற்கொலை செய்து கொண்டதும் இந்த மலையில் வைத்துதான் என்று 1 சாமுவேல் 28:4, 31:1-8, 2 சாமுவேல் 1:6-21 வசனங்களில் பார்க்க முடியும்.
ஐந்தாவதாக ஏபால் மலை. இந்த ஏபால் மலை பாலஸ்தீனத்தில் எதிரெதிராக இருக்கின்ற இரண்டு மலைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இரண்டு மலைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இது 3084 அடி உயரமானதாக இருக்கின்றது. இந்த ஏபால் மலை பெரும்பாலும் சுண்ணாம்பு கற்களை கொண்டதாக இருக்கின்றது. இந்த ஏபால் மலைக்கு வடக்கேதான் சீகேம் என்கின்ற பட்டணம் இருந்தது. இங்கே கற்களினால் செய்யப்பட்ட மிக பெரிய ஒரு பலிபீடம் எழுப்பப்பட்டிருந்தது என்று உபாகமம் 27:5-8, யோசுவா 8:30-35 வசனங்களில் பார்க்க முடியும். ஆறாவதாக கெர்சீம் மலை. ஏபால் மலைக்கு எதிராக இருப்பதுதான் இந்த கெர்சீம் மலை. இது 2849 அடி உயரமானதாக இருக்கின்றது. இந்த ஏபால் மலைக்கும் கெர்சீம் மலைக்கும் இடையே 2 மைல் தொலைவு இருந்தது. இந்த கெர்சீம் மலை சமாரியர்களுக்கு மிக முக்கியமான மலையாக இருந்தது. நீங்கள் யோர்தானை கடந்த பின்பு ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக கெர்சீம் மலையில் சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், யோசேப்பு, பென்யமீன் எனும் கோத்திரங்கள் நிற்க வேண்டும். சாபம் கூறப்படும் பொருட்டு ஏபால் மலையில் ரூபன், காத், ஆசேர், செபுலோன், தான், நப்தலி எனும் கோத்திரங்கள் நிற்க வேண்டும் என்று தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளை கொடுத்திருப்பதை உபாகமம் 27:12-13 வசனங்களில் பார்க்கின்றோம். இதன்படி இஸ்ரவேல் மக்கள் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட அந்த தேசத்திற்கு சென்றபோது தேவனுடைய கட்டளைகளை பின்பற்றுவதினால் அவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லும்படியாக இந்த கெர்சியம் மலையில் வைத்து சில கோத்திரங்களும், ஒருவேளை தேவனுடைய கட்டளைகளை பின்பற்றாவிட்டால் சாபங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று கூறுவதற்காக அதற்கு எதிராக இருந்த ஏபால் மலையில் சில கோத்திரங்களும் நின்றதை பார்க்கின்றோம். நெகேமியா புஸ்தகத்தில் வருகின்ற சன்பல்லாத் என்பவன் இந்த கெர்சியம் மலையில் சமாரியர்களுக்காக ஒரு பெரிய கோவிலை கட்டி அதை எருசலேமுக்கு சமமாக வைத்தான் என்று யூத வரலாற்று ஆசிரியராகிய ஜோசபஸ் என்பவர் எடுத்துரைக்கின்றார். பல காலங்களுக்கு பிறகு இந்த கோவில் மகா ஏரோது ராஜாவினால் புதுப்பிக்கப்பட்டது என்றும் இந்த வரலாற்று ஆசிரியராகிய ஜோசபஸ் கூறுகின்றார். புதிய ஏற்பாட்டில் யோவான் 4:20 வசனத்தில் சமாரிய ஸ்திரீ இந்த மலையை பற்றி தான் இயேசுவிடம் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். அதுபோக சமாரிய மக்கள் அனைவரும் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடும்படியாக வந்தது இந்த கெர்சீம் மலைதான் என்று சமாரியர்கள் மட்டும் நம்பி வருகின்றனர். அடுத்ததாக ஒலிவமலை பற்றி பார்க்கலாம். இந்த ஒலிவமலை எருசலேம் பட்டணத்திற்கு கிழக்கு பகுதியில் கீதரோன் என்கின்ற பள்ளத்தாக்கை தாண்டி இருக்கும் ஒரு மலையாக இருக்கின்றது என்று 1 ராஜாக்கள் 11:7 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த ஒலிவமலையின் மறுபக்க சரிவில்தான் பெத்தானியா, பெத்பகே என்கின்ற கிராமங்கள் இருந்தது. இந்த மலை சரிவில் அதிகமாக ஒலிவ மரங்கள் இருந்தபடியினால்தான் இந்த மலையே ஒலிவமலை என்று அழைக்கப்படுகின்றது. இப்போது இந்த ஒலிவமலை ஜபல் எட்டூர் என்று அழைக்கப்படுகின்றது.
இந்த ஒலிவமலை எருசலேம் பட்டணத்தை விட 200 அடி உயரத்தில் இருக்கிறது. தாவீது ராஜா தனது மகனாகிய அப்சலோமுக்காக எருசலேமை விட்டுவிட்டு வெளியேறி சென்றபோது இந்த ஒலிவமலையின் வழியாகத்தான் அழுது கொண்டே தாவீது சென்றார் என்று 2 ராஜாக்கள் 15:30 வசனத்தில் பார்க்கின்றோம். அதுபோக 3000 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரவேலர்களினால் கல்லறைக்காக பயன்படுத்தப்படும் இந்த ஒலிவமலையின் அடிவாரத்தில் 1,50,000த்திற்கும் மேற்பட்ட கல்லறைகள் இருக்கின்றது. அப்சலோம், சகரியா தீர்க்கதரிசி போன்றவர்களின் கல்லறைகளை இப்போது கூட இந்த ஒலிவமலையில் நாம் பார்க்க முடியும். இந்த ஒலிவமலையில் வைத்துதான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களுக்கு இறுதி காலத்தை குறித்த அறிவுரைகளை கொடுத்தார் என்று மத்தேயு 24, 25 அதிகாரங்களில் பார்க்கின்றோம். இந்த 2 அதிகாரங்களும் ஒலிவமலை சொற்பொழிவு என்றும் அழைக்கப்படுகின்றது. இயேசு கிறிஸ்து இந்த ஒலிவமலையில் நின்று அவர் எருசலேமை பார்த்து அந்த எருசலேமுக்காக அழுதார் என்றும் பார்க்கின்றோம். இந்த ஒலிவமலையின் அடிவாரத்தில்தான் கெத்சமனே என்கின்ற தோட்டம் இருந்தது. இயேசுவானவர் அடிக்கடி சென்று வந்த தோட்டம்தான் இந்த கெத்சமனே. இயேசு கைது செய்யப்படுவதற்கு முன்பாக இந்த கெத்சமனே தோட்டத்தில் வைத்துதான் அவர் இரத்த வியர்வையை சிந்தி ஜெபித்தார் என்று மத்தேயு 26:36 முதல் 45 வசனங்களில் பார்க்கின்றோம். கடைசியாக இந்த ஒலிவமலையில் இருந்துதான் இயேசு சீஷர்களிடம் விடைபெற்று கொண்டு பரத்திற்கு ஏறி சென்றார் என்று அப்போஸ்தலர் 1:9 முதல் 12 வசனங்களில் பார்க்கின்றோம். அடுத்ததாக சீயோன் மலை பற்றி பார்க்கலாம். இந்த சீயோன் மலை எருசலேமின் பழைய பட்டணத்திற்கு வெளியே மேற்கே இருக்கின்ற பள்ளத்தாக்கை எதிர்நோக்கும் உயரமான பகுதியாகும். இந்த சீயோன் மலை 3 திசைகளிலும் பள்ளத்தாக்குகளினால் சூழப்பட்டிருக்கின்றது. தாவீது இந்த சீயோன் மலையை எபூசியர்களிடம் இருந்து பிடித்தார் என்று 2 சாமுவேல் 5:7 வசனத்தில் பார்க்கின்றோம். அதுபோக தாவீதின் கல்லறை இந்த சீயோன் மலை பகுதியில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பொதுவாக இந்த எருசலேம் பட்டணம் முழுவதுமே சீயோன் பட்டணம் என்றும் அழைக்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக சீனாய் மலை. இந்த சீனாய் மலை என்பது ஓரே பர்வதம் என்று மற்றொரு பெயரிலும் அழைக்கப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் பயணம் செய்தபோது கடந்து வந்த மலைதான் இந்த சீனாய் மலை. இப்போது இந்த சீனாய் மலை எகிப்து நாட்டு பகுதியில் இருக்கின்றது. இதன் உயரம் 7497 அடியாகும். இதற்கு அருகே எகிப்து நாட்டின் மிக உயரமான சிகரமாகிய புனித கேதரின் சிகரம் இருக்கின்றது. இதன் உயரம் 8625 அடி. இந்த கேதார் என்கின்ற இடத்தில் இஸ்ரவேலர்கள் ஓராண்டிற்கு மேலாக பாளையம் இறங்கியிருந்தனர். இந்த சீனாய் மலைக்கு மேலே மோசே ஏறி சென்றபோதுதான் தேவன் 10 கற்பனைகள் உட்பட இஸ்ரவேலருக்கான பல கட்டளைகளை கொடுத்தார் என்று யாத்திராகமம், உபாகமம் மற்றும் எண்ணாகமம் 1 முதல் 11 அதிகாரங்களில் பார்க்கின்றோம். மோசே இந்த சீனாய் மலையிலிருந்து இறங்கி வர தாமதித்த போதுதான் இந்த மலையடிவாரத்தில் வைத்து இஸ்ரவேல் மக்கள் ஒரு பொன் கன்றுக்குட்டியை செய்து அதை வணங்கி அதற்கான தேவனுடைய தண்டனையையும் எதிர்நோக்கினர் என்று பார்க்கின்றோம். அடுத்ததாக மோரியா மலை பற்றி பார்க்கலாம்.
மோரியா என்றால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது என்று அர்த்தம். இந்த மோரியா மலையும் இப்போது எருசலேம் பட்டணத்திற்கு உள்ளாக இருக்கின்ற மலைதான். இந்த மோரியா மலைதான் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடும்படி கொண்டு சென்ற இடம் என்று நம்பப்படுகின்றது. பிற்காலத்தில் அர்னாவின் போரடிக்கிற களத்தை தாவீது வாங்கி அந்த இடத்தில் கர்த்தருக்கு பலியிட்டார் என்று 2 சாமுவேல் 24:24-25 வசனத்தில் பார்க்கின்றோம். அதுபோக சாலமோன் ராஜாவும் இதே இடத்தில் வைத்துதான் தேவனுடைய ஆலயத்தை கட்டினார் என்று 2 நாளாகமம் 3:1 வசனத்தில் சொல்லப்படுகின்றது. டைரோபோயன் பள்ளத்தாக்கு என்கின்ற ஒரு பள்ளத்தாக்கு இந்த மோரியா மலையை சீயோன் மலையிலிருந்து பிரிக்கின்றது. இப்படியாக இந்த மோரியா மலையில் சாலமோன் ராஜா கட்டிய தேவாலயத்தை இடித்துவிட்டு இப்போது இந்த இடத்தில் டோம் ஆஃப் the rock என்கிற இஸ்லாமியர்களின் மசூதிதான் இருக்கின்றது. அடுத்ததாக ஓர்மலை பற்றி பார்க்கலாம். இந்த ஓர்மலை ஏதோம் தேசத்தின் எல்லையாக இருந்தது என்று எண்ணாகமம் 33:37 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த ஓர்மலையில் வைத்து பிரதான ஆசாரியனாக இருந்த ஆரோன் மரித்து அடக்கம் செய்யப்பட்டார் என்று எண்ணாகமம் 20:28 வசனத்தில் பார்க்கின்றோம். இப்போது இந்த ஓர்மலை ஜபல் ஹாரூன் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மலையில் 2 சிகரங்கள் இருக்கின்றது. இவைகளுக்கு மத்தியில்தான் ஆரோன் மரித்திருக்க வேண்டும் என்று நம்பப்படுகின்றது. அடுத்ததாக நேபோ மலை. இந்த நேபோ மலை யோர்தான் நதியின் ஓரத்தில் இருக்கின்ற 2680 அடி உயரமான மலையாகும். இது மோவாபிய பகுதியில் இருந்தது. இந்த நேபோ மலையில் வைத்து எரிகோ பட்டணத்தை தெளிவாக பார்க்க முடியும். இது எஸ்போன் பட்டணத்திற்கு தென்மேற்கே 5 மைல் தொலைவில் இருந்தது. இந்த நேபோ மலையின் உச்சியில் வைத்துதான் கானான் தேசத்தை முற்றிலுமாக பார்க்கின்ற சிலாக்கியத்தை தேவன் மோசேக்கு கொடுத்தார் என்று உபாகமம் 34:1-4 வசனங்களில் பார்க்கின்றோம். அதுபோக இந்த நேபோ மலையில் வைத்துதான் மோசே மரித்து அந்த கர்த்தரே அவரை அடக்கம் செய்தார். இந்த நேபோ மலைப்பகுதியில் இருக்கின்ற பிஸ்கா கொடுமுடியில் பிலேயாம் 7 பலிபீடங்களை கட்டி பலியிட்டான் என்று எண்ணாகமம் 23:14 வசனத்தில் பார்க்கின்றோம். இப்போது இந்த நேபோ மலை ஜபல் நேபா என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக சோதோம் மலை. இது சாக்கடலின் தென்மேற்கு பகுதியில் காணப்படுகின்ற ஒரு மலை. இந்த சோதோம் மலை உப்பு பாறைகளினால் நிறைந்தது. இப்போதும் இது மலை உப்பு சேர்க்கையின் காரணமாக ஆண்டுக்கு 3.5 மில்லிமீட்டர் உயரம் அதிகரித்து வருகின்றதாம். சாக்கடலுக்கு மேலே 557 அடி உயரம் வரை இந்த மலை உயர்ந்து நிற்கின்றது. இதுதான் தேவன் அழித்து போட்ட சோதோம் பகுதி. இந்த பகுதியில் நிற்கின்ற ஒரு உயரமான உப்புக்கல் உப்புத்தூணாகி போன லோத்தின் மனைவியை நமக்கு நினைப்பூட்டுகின்றது. அடுத்ததாக அராரத் மலை. இந்த அராரத் மலை பாலஸ்தீன பகுதியில் இல்லை, இப்போதைய துருக்கி பகுதியில் இருக்கின்றது.
இந்த அராரத் மலை ஜல பிரளயத்திற்கு பின்பாக நோவாவின் பேழை தங்கியிருந்த இடம் என்று ஆதியாகமம் 8:4 வசனத்தில் பார்க்கின்றோம். அதுபோக இந்த பகுதி அராரத் தேசம் என்று அழைக்கப்பட்டது என்று 2 ராஜாக்கள் 19:37 பார்க்கின்றோம். சில மொழிபெயர்ப்புகளில் இந்த அராரத் மலை அர்மீனியா என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக கல்வாரி மலை. இந்த கல்வாரி மலை கபாலஸ்தலம் என்று அழைக்கப்படுகின்றது. அதுதான் நம் அனைவருக்கும் தெரிந்த கொல்கொதா. இது ஒரு சிறிய குன்று. எருசலேமுக்கு வெளியே இருக்கின்ற இந்த குன்றில்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் என்று லூக்கா 23:33 பார்க்கின்றோம். அடுத்ததாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை செய்த மலை. இதை பற்றி மத்தேயு 5:1 பார்க்கின்றோம். இப்படியாக இயேசு மலை பிரசங்கம் செய்த இந்த மலை இப்போது பாக்கிய வசனங்களின் மலை என்று அழைக்கப்படுகின்றது. இது கலிலேயா கடலுக்கு அருகில் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பிசாசானவன் ஒரு உயர்ந்த மலையின் மீது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அழைத்து சென்று இயேசு கிறிஸ்துவை சோதித்தான் என்று மத்தேயு 4:8 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த மலை எந்த மலை என்று நமக்கு தெரியவில்லை, ஏனென்றால் வேதாகமத்தில் அதை பற்றிய குறிப்பு இல்லை. கடைசியாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மலையை வைத்து ஒரு விசுவாச போதனையை நமக்கு கற்பிக்கின்றார். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்கிற வாக்கு தத்தத்தை மார்க் 11:23 வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். இங்கு மலை என்று இயேசு குறிப்பிடுவது பிரச்சனைகளை. ஆகவே மலை போன்ற பிரச்சனைகள் நமது வாழ்க்கையில் வந்தாலும் கூட இந்த பிரச்சனை என்னை ஒன்றும் செய்ய முடியாது, இந்த பிரச்சனையை கடந்து நான் முன்னேறி செல்வேன் என்று நம்முடைய இருதயத்திலே நாம் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் நாம் சொன்னபடி அந்த பிரச்சனைகள் நம்மை மேற்கொள்வதில்லை. நாம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் நாம் சந்தித்து அதை ஜெயித்து நாம் முன்னேறி செல்வோம் என்று இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விசுவாச போதனையை மலையை வைத்து ஒரு அடையாளமாக சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றார். மலையாகிய பிரச்சனைகளை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிப்போம். நம்மை சுற்றி இருக்கின்ற மலை போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் பனி போல உருகிவிடுவதை நாம் கண்ணார காண்போம். இந்த வீடியோவில் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற பல மலைகளை குறித்த தகவல்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.